அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் 22ஆம் தேதிக்கு பிறகு கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பலன் எப்படிப்பட்ட நிலைகளை உருவாக்க போகிறது, இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது அவங்களுக்கு நினைச்சதை நிறைவேற்றுமா அல்லது விபரீதத்தை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சுபகாரியம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வீங்க. குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. பணிபுரியக்கூடிய இடத்துல கவனமாக இருப்பது அவசியங்க. அதே மாதிரி திட்டமிட்டு செயல்பட வேண்டியதும் முக்கியமான ஒன்று. தொழிலில் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சி, அங்கீகாரம் கிடைக்கப்பெறுவீங்க. அதே சமயத்தில் இந்த காலகட்டத்தின் துவக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய குரு பகவானால முடிவுகள் எடுக்க முடியாம திணறுவீங்க. ஆரோக்கியத்துல சற்று கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. வீணான அலைச்சல் ஏற்படும். அப்படி இல்லைன்னா அலைச்சலுக்கு உண்டான ஆதாயமோ ஊதியமோ உங்களுக்கு கிடைக்காது. அதே சமயம் அவசரப்பட்டு எந்த விஷயத்தையும் செய்ய வேண்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது நீங்க எதிர்பார்ப்பது போல நடக்காதுங்க. நினைப்பது ஒன்று நடப்பது ஒன்று அப்படின்னு வருத்தப்படக்கூடிய அளவுக்கு சூழல் மாறலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருப்பது முக்கியமான ஒன்று. முக்கியமான முடிவுகள் எதுவாக இருந்தாலும் குடும்பத்தினருடன் மூத்தவர்களுடன் ஆலோசித்து அதற்கு பின்பு எடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் சனி பகவான் ஆட்சி பெற்று சஞ்சரிப்பது, புதன் இணைவது ஆகியவை சின்ன சின்ன நெருக்கடிகளை போக்கும் அளவுக்கு திருப்தியான வருமானத்தை கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு. முயற்சிகள் ஓரளவுக்கு உங்களுக்கு கை கொடுக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய உழைப்பு எக்காரணத்தை கொண்டும் வீண் போகாது. நல்ல வாய்ப்புகளை நீங்க பயன்படுத்தி கொள்ள வேண்டிய காலமாக இந்த காலம் இருக்க பெறப்போகிறது. அதே சமயம் பிப்ரவரி மாதம் முதல் மே மாதம் வரைக்கும் மாற்றம் காணாமல் இருக்கக்கூடிய முக்கியமான கிரகங்கள்ல ஒன்று அப்படின்னு சொன்னா சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்லலாம். தனிப்பட்ட விதத்துல ஒரு சில கிரகத்தால துலாம் ராசியினருக்கு மனக்கவலை அப்படி இல்லைன்னா அலைச்சல் ஏற்பட்டாலும் கூட குடும்பம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே மகிழ்ச்சியானதாகவும் இருக்கப்பெறலாம். குடும்பத்திற்கு தேவையான எல்லா செலவுகளையுமே செய்வீங்க.
ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கையும் இருக்கப்பெறுகிறது. நல்ல செய்திகளையும் கிடைக்கப்பெறுவீங்க. மகிழ்ச்சியாகவும் இருப்பீங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் சில விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் ரொம்பவும் கவனமாகவும் உஷாராகவும் இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அது என்னென்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, நினைச்ச உடனேயே எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்க வேண்டும் அப்படிங்கிற உங்களுடைய எண்ணத்தை நீங்க கொஞ்சம் மாற்றிக்கொள்ள வேண்டியது அவசியங்க. சில விஷயங்கள் முயற்சி செய்து திட்டமிட்டாலும் கூட கண்டிப்பாக நீங்க நினைத்தபடி செய்து முடிக்க முடியும். இருந்தாலும் அவசரப்படாம இருந்தீங்க அப்படின்னா நீங்க நினைச்சது மாதிரி நடக்கலாம். இருப்பினும் உங்களுடைய அவசரமோ அலட்சியமோ நீங்க நினைச்சது நினைச்சபடி நடக்க விடாமலும் தடுக்கலாம். அதனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் உஷாராக இருப்பதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக செயல்பட பாருங்க. அதிலும் சில கிரகங்களினுடைய அமைப்பு உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளையும் ஏற்படுத்தலாம். அதனால எல்லா விஷயத்திலையுமே நீங்க கொஞ்சம் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் குடும்ப வாழ்க்கைக்கும் நீங்க கொஞ்சம் முக்கியத்துவம் தர வேண்டியது அவசியங்க. செலவுகளை பொறுத்த வரைக்கும் எக்காரணத்தை கொண்டும் செலவுகள் விஷயத்துல நீங்க அலட்சியத்தோடு இருக்கக்கூடாது. அத்தியாவசியமான செலவுகளை மட்டும் இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ள பாருங்க. தேவையில்லாத செலவுகள், ஆடம்பரமான செலவுகளை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்யக்கூடிய இடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சில நெருக்கடிகள் உருவாகத்தான் செய்யும். அதே மாதிரி உடல் நலம் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்பட்டு உங்களுக்கு அவ்வப்போது மருத்துவ செலவுகளையும் மற்றொருவரும் உண்டு பண்ணலாம். அப்படிங்கிறதுனால உடல் நலம் ஆரோக்கியத்திலையும் சற்று கவனத்தை செலுத்துவது அவசியமான ஒன்றுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவான எண்ணங்களை நீங்க வளர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். உங்களுடைய ஆற்றல் அப்படி இல்லைன்னா உற்சாகம் நிறைந்த ஒரு காலகட்டமாக மாற்ற நீங்க முயற்சி பண்ண வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த, அதாவது வேலைகள்லையோ இல்லை பணியிடத்துலையோ உத்தியோகத்திலேயோ நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, புதிய பொறுப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் சற்று குறைவாகவே இருக்கிறது. எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வெளிப்படையாக பேச வேண்டியதாக இருந்தாலும் யோசித்து பேச வேண்டியது அவசியமாகிறது. வார்த்தைகள்லையும் சற்று கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று. உங்களுடைய யோசனைகளை எக்காரணத்தை கொண்டும் யாரிடமும் பகிர வேண்டாங்க. அது தங்களுக்கே விபரீதத்தை ஏற்படுத்தலாம். அதே மாதிரி நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிடுவது மகிழ்ச்சியை தருங்க. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கூடுமான வரைக்கும் அதீத கவனத்துடன் இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் எல்லா விஷயத்திலையுமே நீங்கள் கொஞ்சம் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிக்க பாருங்க. கடின உழைப்பு உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்று தருவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தில் எல்லா விஷயத்துலையுமே அலட்சியம் இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா பெரும்பாலான விஷயங்களை உங்களுக்கு சாதகமாக உங்களால் மாற்றிக்கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் உங்களுடைய முயற்சிகளுக்கும் உழைப்புக்கும் பலன்களை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலம் எதிர்பார்த்ததை விட கூடுதலான பலன்கள் கிடைக்கப்பெறும். ஆனால் அதே சமயம் பணிச்சுமை அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறதுனாலையும் பணியிடத்தில் சற்று பணியை நினைச்சு கொஞ்சம் கவனத்தோடு செய்வது அவசியமாகிறது. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் புதிதாக நீங்கள் வந்து ஏதாவது தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த காலம் கொஞ்சம் சிறிது காலம் வந்து தள்ளி போடுவது, அதாவது இந்த காலத்தினுடைய முதல் 2 வாரங்களை விட்டுட்டு கடைசியாக வரக்கூடிய இரண்டாவது பகுதியில் வந்து, அதாவது 15ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை செய்யலாம். அதாவது தொழில் தொடங்குறது, வியாபாரம் ஆரம்பிக்கிறது, இல்லை வியாபாரத்தில் புதிய முயற்சிகளை மேற்கொள்கிறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு செய்தீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு ஒரு நன்மை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கூட்டுத்தொடர் செய்கிறவங்க மற்றும் திருமணமானவங்களுடைய வாழ்க்கை துணையுடன் பார்த்தீங்க அப்படின்னா சண்டை சச்சரவுகளில் வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. யார்கிட்டயும் இந்த காலகட்டத்தை முடிஞ்ச வரைக்கும் வாக்குவாதங்கள்லையோ சண்டையோ நீங்கள் போட வேண்டாம். அது தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், பணியிடமாகட்டும், குடும்பமாகட்டும், கணவன் மனைவிக்கு இடையில இருக்கக்கூடிய வாக்குவாதமாகட்டும், எதுவாக இருந்தாலும் சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாதீங்க, விவாதங்கள்லையும் ஈடுபடாதீங்க. அதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி நிதி ரீதியாக இந்த காலம் வந்து பெரிய அளவுக்கு எந்தவித மாற்றமும் கிடையாதுங்க. அதே சமயம் வந்து ஒரு திருப்திகரமான வருவாய் இருக்கும். சில நேரங்களில் ஒரு சிலருக்கு திடீர் நெருக்கடி ஏற்படலாம். அதாவது பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப ரொம்ப இந்த காலத்தில் வந்து கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சனி பெயர்ச்சி நடைபெற்று முடிந்த ஒரு காலகட்டமாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால இந்த நேரத்தில் வந்து மற்ற விஷயங்களில் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைச்சாலும் கூட நிதி ரீதியாக பொருளாதார வளமை, பணம் விஷயத்தில் பார்த்தோம் அப்படின்னா திடீர் நெருக்கடிகள் அவ்வப்போது வந்து தங்களை தொந்தரவு பண்ணும். இந்த திடீர் நெருக்கடி பார்த்தீங்க அப்படின்னா தங்களுக்கு வந்து திக்குமுக்காட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய அத்தியாவசிய செலவுக்கே வந்து உங்களுக்கு பணம் இல்லாமல் போகக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும். சிலர் பார்த்தீங்க அப்படின்னா பிச்சை எடுக்கக்கூடிய நிலைக்கு கூட தள்ளப்படுவாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திடீர் நெருக்கடி உங்களை ரொம்ப வாட்டி எடுக்கும். அந்த மாதிரியான சூழ்நிலைகள் உருவாகாத வண்ணம் நீங்கள் பார்த்துக்கணும் அப்படின்னா ஆடம்பர செலவு, அத்தியாவசிய செலவை மேற்கொண்டுட்டு ஆடம்பர செலவை தவிர்த்து கொள்ளுங்க. எதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னா அதை மட்டும் நீங்கள் பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் சேமிப்பில் கவனத்தை செலுத்துங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி யாருக்கும் யாரை நம்பியும் ஜாமீன் கையெழுத்து போடவோ அல்லது கடன் சிபாரிசு பண்ணவோ வேண்டாம். அதுவும் உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தலாம். அதே மாதிரி வந்து இந்த காலகட்டத்தில் வாக்குறுதி கொடுக்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் உஷாராக இருங்க. அதுவும் பணம் ரீதியாக நீங்கள் ஒருத்தவங்களுக்கு வாக்குறுதி கொடுக்குறீங்க அப்படின்னா அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் வாக்குறுதி கொடுக்கறத இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வந்து ரொம்பவும் சிரமக்குரிய ஒரு காலகட்டமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் வந்து கொஞ்சம் நீங்கள் திட்டமிட்டு செயலாற்ற பாருங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வந்து திருமண வாழ்க்கையில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், அப்படி இல்லைன்னா பூசல்கள் ஏற்படலாங்க.